ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இருபத்தி ஐந்தாம் தேதி வருது. இருபத்தி நாலாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது, சரிங்களா? ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் இதோட ப்ரொசீஜர் என்ன, என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் தெளிவாக தெரியும். நீங்கள் புதுசாக வரவங்க இதை பார்க்குறீங்க, உங்களுக்கு இதை பற்றி எதுவும் புரியல, இல்லை என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டீங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், என்ன ஏதுங்கிறது. நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியாஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ இது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பெயர்கள் வந்து கொடுத்துக்கலாம். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு சகோதரி உங்ககிட்ட சொல்ல சொன்ன ஒரு விஷயம். அதாவது இந்த சிஸ்டருக்கு சிம்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேன்சரோட அறிகுறியாக வந்து இருந்திருக்கு. கிட்டத்தட்ட மூணு நாலு டெஸ்ட் எல்லாம் போயிட்டு வரும்போது டாக்டரும் கூட என்னென்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு கேன்சரோட ஒரு அறிகுறியாக தான் இருக்குது, ரிப்போர்ட் எடுத்து பார்த்தா தான் தெரியும், ஸோ வந்துட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப பயந்துட்டாங்க. இவங்களுக்குமே வந்து தனக்கு கேன்சர் தான் அப்படிங்கிறது இவங்களே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க போல இருக்குது. சிம்டம்ஸ் எல்லாம் அப்படி தான் இருக்குது, எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. டாக்டரே வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் கேன்சராக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது, டெஸ்ட் எடுத்து பார்த்தா தான் தெரியுங்கிறக்காக வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவங்க வந்து அந்த பிரச்சனையே இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் வந்துட்டு நவமூலிகைக்கு கொடுத்துருந்தாங்க. ஃபைனலி அவங்களுக்கு அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டில் அப்படி ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பட் சிம்டம்ஸ் எல்லாம் அந்த மாதிரி காமிச்சிருக்கு. பட் டெஸ்ட் ரிப்போர்ட்டில் ரெண்டு மூணு இடத்துல டெஸ்ட் எடுத்தும் கூட பார்த்துருக்காங்க. அப்படி ஒரு விஷயமே கிடையாது, நல்லா தான் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. டாக்டரே வந்து சொன்னாங்களாம், நீங்கள் கும்புற கடவுள் வந்து உங்களை காப்பாற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து வராகி அன்னை தான் ரொம்ப நம்பிக்கையோட விஷயத்த கேட்டேன், அப்படி ஒரு விஷயமே இருக்கக்கூடாதுமா, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, எப்படியாவது காப்பாற்றுன்னு சொல்லி கேட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து அது ஒரு நல்ல விஷயமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு அந்த சிஸ்டர் காலையில் ரொம்ப சந்தோஷமாக வந்து சொன்னாங்க. நம்ம சகோதரிகளுக்கும் சொல்லுங்க, நம்பிக்கை விடாமல் VarahiAmman கிட்ட என்ன நினச்சி கேட்டாலும் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க, நம்பிக்கையை மட்டும் விடவே வேணான்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சந்தோஷமாக சொன்னாங்க. ஸோ உங்ககிட்ட இந்த டைமில் அதை சொல்லலாமே அப்படிங்கிறக்காக வேண்டி தான் இந்த மெசேஜ் சொல்லியிருக்கேன். நம்மளோட சகோதரி இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்னு இதை சொல்லலாம். ஜஸ்ட் ஒரு மூணே மூணு எழுத்து தாங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்ம எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லாமல் இந்த விஷயத்தை வந்து நம்ம செய்ய முடியும். பூஜை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் உட்கார்ந்த இடத்துல இருந்து நிறைய பேத்துக்கு நிறைய நாள் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பீங்க, ஒரு நல்ல செய்தி நம்ம காதில் விழுந்துராதா, ஏதாவது ஒரு சந்தோஷமான விஷயத்த நம்ம இப்போவாச்சும் கேட்க மாட்டோமா, இன்னைக்காச்சும் இந்த விஷயம் கேட்க மாட்டோமா, இப்படி நம்மள பல பேரும் ஏதாவது ஒரு பாசிட்டிவான ஆன்சருக்கு நம்ம மனசு வந்து கேட்டுகிட்டே இருக்கும், பதிலுக்கு வந்து எதிர்பார்த்துட்டே நம்ம இருப்போம். அப்படி அந்த பாசிட்டிவான ஆன்சர் நீங்கள் நினச்சதை இப்போ இன்னைக்கு ராத்திரி கேட்குறீங்களா, காலையில் எந்திரிச்சோன்னு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ஆன்சர் கிடைச்சா நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ அந்த பாசிட்டிவான ஆன்சரை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போயிடலாங்க.
வணக்கம் ராஜி சிஸ்டர். நான் என்னோட கால் வலிக்காக நவமூலிகை யாகத்துக்கு பணம் கட்டியிருந்தேன். இப்போ பத்து மாதம் ஆச்சு. இப்போ எனக்கு பரவாயில்லை வலி. என் பொண்ணுக்காக கட்ட போகிறேன். அவள் டென்த்து படிக்கிறா. அவளுக்காக நான் காசு கட்ட போகிறேன். அவள் நல்லா படித்து நல்லா மார்க்கோடு ஓரளவுக்கு மார்க் எடுப்பா. இருந்தாலும் நைன்டி எயிட் அபவ் பர்சன்ட் எடுத்தால் தானே இப்போ டென்த்து. அவளும் கஷ்டப்பட்டு படிக்கணும்னு தான் ஆசைப்பட்றா. அவளுக்கு துணையாக வாராகி அம்மாவோட துணை, வராக சித்தரோட துணை, உங்களோட ஆசைகள் எல்லாம் கிடைக்கணுன்ட்டு பணம் கட்ட போகிறேன். வாழ்த்தணும், அவளுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. டென்த்து நல்லா படிக்கணும், எந்த இதுவும் இல்லாமல்.
நன்றி சிஸ்டர், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சிஸ்டர் வந்து அவங்க கால் வலிக்காக வேண்டி அந்த கால் வலியே இருக்கக்கூடாதுன்னு டென் மந்த்ஸாக தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. அவங்க கொடுத்த நாள்லேருந்தே அவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடச்சிருக்கு. நல்லா கம்ப்ளீட்டாக இப்போ வந்து நல்லா கிளியராக இருக்குது அப்படின்ட்டு இப்போ அடுத்து அவங்க பொண்ணு படிப்புக்காக வேண்டி அவங்க பண்ணணும் அப்படிங்கிறக்காக வேண்டி தான் இந்த விஷயத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த சிஸ்டருக்கு இந்த கால் வலி பிரச்சனையே இருக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்க பொண்ணும் படிப்பில் நல்ல ஒரு லெவலில் வரணுன்றக்காக வேண்டி நம்ம எல்லாருமே வராகி அன்னைக்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கலாம். டெய்லியும் நீங்கள் பூஜை பண்ணும்போது, நீங்கள் விளக்கு வைக்கும் போது நம்ம குடும்பத்தில் இருக்க ஒருத்தங்களா நினச்சி இவங்க எல்லாருக்காக வேண்டி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளாம் பல பேருக்கும் வந்துட்டு மெடிடேஷன் பண்ணுற பழக்கம் இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சு வச்சுப்பாங்க, ஒரு சீக்ரெட்டாக வச்சுட்ருப்பாங்க. அந்த விஷயத்த ஒரு சீக்ரெட்டாகவே ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களோட வெற்றிக்கு பின்னாடி இது ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஒரு காரணமாக வந்து இருக்கும். நான் வந்து இந்த மெத்தட் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நான் வந்து இதை தான் டெய்லியும் செய்வேன், இல்லை எனக்கு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனா உடனே நான் இதை ஃபாலோ பண்ணுவேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நம்மளை பல பேரும் ஏதாவது ஒரு ஒரு சீக்ரெட்டான ஒரு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்போம். அப்படி எந்த ஒரு சீக்ரெட்டுமே எனக்கு தெரியாது, ஏதாவது இருந்தால் அப்படி சொல்லுங்கள், நானும் வேணால் அதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த விஷயம் வந்து ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது வந்து நம்மக்கிட்ட சக்ஸஸை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு மேஜிக் வேர்டுன்னு சொல்லலாம், ஒரு பவர்ஃபுல் ஒரு சுவிட்ச் வேர்டுன்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் நாளைக்கு காலையில் எனக்கு ஒரு விஷயம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், எனக்கு அதுக்கான பாசிட்டிவான ஒரு ஆன்சரை வந்து நான் கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா இதை நீங்கள் செய்யலாம். இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே நான் நினைக்கிற விஷயம் நடந்தே தீரணும்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் செய்யலாம். உங்கள் மனசு அடிக்கடி உங்கள் இன்ட்யூஷன் வந்துட்டு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது, ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு காரணமே இல்லாமல் நம்ம இன்ட்யூஷன் வந்து சொல்லிகிட்டே இருப்போம் நமக்குள்ள. அது அடிக்கடி நமக்கு நடக்கிறது உண்டு இல்லையா? அந்த இன்ட்யூஷன் எப்படி காரணமே இல்லாமல் ஒரு விஷயம் நடக்க போகுது நடக்க போகுதுன்னு சொல்லுதோ, அதே மாதிரி நீங்களும் திங்க் பண்ண ஆரம்பிக்கணும். எதுக்காக வேண்டி அந்த விஷயத்த நீங்கள் செய்ய போறீங்களோ அதற்கான பாசிட்டிவான நியூஸ் நாளை காலையிலக்குள்ளே வந்துடும் வந்துடும், எனக்கு வந்து அந்த செய்தி கேட்க போகுது, இன்னும் ஒன் வீக்கில் ஒரு சந்தோஷமான விஷயத்த நான் கேட்க போகிறேன் கேட்க போகிறேன்னு நீங்கள் அதை இமேஜின் பண்ணிகிட்டே இருக்கணும். அது ஒன்று தான் நீங்கள் பண்ண வேண்டிய வேலை. அது கூட இந்த மூணே மூணு எழுத்து இந்த மந்திரத்தை, இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டுன்னு சொல்லலாம். இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் டெய்லியும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் உங்கள் மனசில் அதிகபட்சம் உங்களால் எத்தனை நேரம் உட்கார முடியுமோ உட்காரலாம். உங்கள் மனசில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை திடகார்த்தமாக ஃபஸ்ட்டு திங்க் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த விஷயத்துக்கு ஒரு பாசிட்டிவான ஆன்சர் ஃபஸ்ட்டு கொடுங்க, அதுக்கப்புறம் நான் ஒன்று ஒன்றா நான் ட்ரை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எது வேணுமோ அதை நல்லா மனசில் யோசிச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா ஸ்ட்ரைட்டாக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. உங்கள் பெட்டில் உட்காந்தாலும் சரி, இல்லை கீழே ஒரு பாய் போட்டு உட்காந்துட்டாலும் சரி, அமைதியான ஒரு சூழலில் அமைதியாக உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நல்லா ஸ்ட்ரைட்டாக நிமிர்ந்து உட்காந்து மூச்சை வந்துட்டு நல்லா உள்ளே இழுத்து வெளியே மெதுவாக விடணும். சரிங்களா? இப்படி ஒரு ரெண்டு வாட்டி நீங்கள் பண்ணிட்டு இந்த ட்ரீம் அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு பிக்சரில் இப்போ காமிச்சிருக்கேன், இங்கிலீஷ்லேயும் இருக்குது தமிழ்லேயும் இருக்குது. ட்ரீம் அப்படிங்கிற இந்த வார்த்தை வெறும் மூணே மூணு எழுத்து தான். ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். சின்ன குழந்தை கூட, படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ ட்ரீம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை டெய்லியும் தூங்குறதுக்கு முன்னாடி என்ன வேணுமோ அதை மனசார நீங்கள் நினைக்கிற இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ நல்லா வேண்டிட்டு இந்த universe கிட்டையும் கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு சக்ஸஸ் தான் கொடுக்க போறீங்க அப்படிங்கிறத சந்தோஷமாக சொல்லிட்டு இந்த ட்ரீம்ங்கிற வார்த்தையை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நீங்கள் இதை சொன்னால் கூட போதுங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து வெளியே விட்டுட்டு ஒரு ரெண்டு வாட்டி இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லணும். நல்லா மனசார ட்ரீம் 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 அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லும் போதே உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வந்துடணும். நான் நினச்ச விஷயம் நடக்க போகுது. நைட்டு சொல்லிட்டு நீங்கள் படுத்தாலே காலையில் உங்களுக்கு நியூஸ் கிடச்சிரும். அவ்வளோ ஒரு ஒரு பவர் வந்து இதில் இருக்குது. ரொம்ப ஸ்பீடாக கொண்டு வந்து நல்ல விஷயத்த நம்மகிட்ட வந்து சேர்க்கும் அந்த சக்தி வந்துட்டு இந்த வார்த்தைக்கு இருக்குது. இதை டெய்லியும் ராத்திரி படுக்கும் போது சொல்லிட்டு படுக்கணும். காலையில் எந்திரிச்ச உடனே கூட நீங்கள் சொல்லலாம். நைட்டு மட்டும் இல்லை, நைட்டு ஒரு நேரம் செஞ்சாலே இது போதும். காலையில் செய்யறனாலும் நீங்கள் செய்யலாம். தூங்கி எந்திரிச்ச உடனே உட்கார்ந்த இடத்துலையே அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு இந்த ட்ரீம்ன்ற வார்த்தையை சொல்லணும். வழக்கம் போல் உங்கள் இமேஜினேஷன் எப்படி இருக்கணும்? ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நம்ம நினைக்கிற விஷயம் நடக்க போகுது. எப்போவுமே universe ஓரியன்டான எந்த ஒரு வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க, இல்லை ச நீங்கள் வந்துட்டு ஒரு விஷயத்த நம்பிக்கையோடு செய்ய போகிறீங்கனாலே உங்கள் மனசு ஹாப்பியாக இருக்கணும். ஒரு மனசு சங்கடத்தோட நடக்குமா நடக்காதா அப்படியெல்லாம் நம்ம யோசிச்சு வந்து ஒரு விஷயத்த செய்யக்கூடாது. ஹாப்பியாக செய்யணும். நம்ம மனசு எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கோ நம்ம கூட சேர்ந்து அந்த universe உம் ஹாப்பியாக நமக்கு அந்த விஷயத்த செஞ்சு கொடுக்கும். அதனால ரொம்ப சந்தோஷமாக இந்த விஷயத்த வந்து நீங்கள் முயற்சி செய்யணும். நம்பிக்கையோடு செய்யணுங்க, அதுதான் மெயின். ஏன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நமக்கு தேவையே நம்பிக்கை மட்டும்தான். கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்கு நடத்தி காட்டும். இதை நீங்கள் ஜஸ்ட் இந்த வார்த்தையை வாய் விட்டு சொன்னால் மட்டும் போதும், எழுதவெல்லாம் கூட வேண்டாம். ஜஸ்ட் நீங்கள் சொன்னால் மட்டும் போதும். டெய்லியும் இதை சொல்லுங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு காலையிலேயே ஒரு குட் நியூஸ் கேட்கணும் அப்படின்னு நினச்சா நைட்டே இதை சொல்லுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொன்னால் டெய்லியும் ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை சொல்லிட்டு சொல்லிட்டு படுங்க. அடுத்த வாரம் திங்கக்கிழமை எனக்கு நான் கேட்ட விஷயம் நடந்துரும் நடந்துரும்னு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு குட் நியூஸ் நீங்கள் எனக்கு சொல்லுவீங்க. அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வார்த்தையை நிறைய விஷயங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடியது. சரிங்களா? ரொம்ப சிம்பிள் அண்ட் எஃபெக்டிவான ஒரு விஷயங்க.
கண்டிப்பா செஞ்சு பாருங்க. ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு ரொம்ப நாளா நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. இன்னைக்கு ராத்திரி இத கண்டிப்பா செஞ்சு பாருங்க. சரிங்களா? உங்களுக்கு நாளைக்கு காலையில ஏதாவது குட் நியூஸ் கிடைச்சாலும் அதை என்கிட்ட சொல்லுங்க. புரிஞ்சுதுங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறது நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல பல இன்ஃபர்மேஷன் கொடுக்க நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.